தமிழக அரசு நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன அறிவிப்பு என்று கேட்டிங்கன்னா, தமிழக அரசாணைகள் இனி தமிழில் வெளியிடப்படும் என்ற ஒரு அறிவிப்பு. மேலும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அரசு அலுவலர்கள் அனைவருமே இனி தமிழில் கையொப்பமிட வேண்டும் என்று மற்றொரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது விஷயமா யாரும் மக்கள் கோரிக்கை வைத்தார்களா? இல்லை. அரசு அலுவலர்கள் நாங்கள் இனி தமிழில் தான் கையொப்பம் இட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்களா என்றால் இல்லை. தி.மு.க. அரசு மக்கள் கேட்காத ஒன்றை செயல்படுத்துவார்கள். காலங்காலமாக வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்ற மாட்டார்கள். இதுதான் திமுகவுடைய சாதனை. அதாவது 2006-11 அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பொங்கல் திருநாளை தமிழர் புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என்று கூறினார். மக்கள் அதை ஏற்கவில்லை. அலுவலகங்களில் தமிழ் வாழ்க என்ற பெயர் பலகை வைக்கச் சொன்னார். வைத்தார்கள் அரசு அலுவலர்கள். ஆனால் அதற்கடுத்து அவர்கள் ஆட்சி முடிந்தவுடன் அதனை எடுத்து விட்டார்கள். சினிமா படங்களுக்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னார். வைத்தார்கள் அவர்கள் ஆட்சி இருக்கும் வரை. அதற்கடுத்து அதனை தொடரவில்லை. இப்பொழுது ஒன்றிய அரசு என்று கூறினார்கள். அதனை மக்கள் ஏற்கவில்லை. தற்பொழுது புதிதாக தமிழக அரசாணை இனி தமிழில் வெளியிடப்படும் என்று கூறினார். அரசு அலுவலர்கள் தமிழில் கையொப்பமிட வேண்டும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. மக்கள் கேட்காததை, கோரிக்கை வைக்காததை செயல்படுத்தவே தி.மு.க. அரசு முற்படுகிறது. ஆனால் அதனை மக்களும் ஏற்பதாக தெரியவில்லை. என்ன இதுக்கு அவசரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு திசை திருப்பதற்காக வேண்டி இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதெல்லாம் இவர்களுக்கு ஆட்சியின் மீது ஆபத்தும் அவமானமும் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் இது போன்ற அறிவிப்புகளை வெளியிட்டு அதனை மறக்கடிக்க பார்ப்பார்கள். இதுதான் அவர்களுடைய செயல்.
தற்பொழுது இந்த தமிழ் அரசாணை வெளியிடப்படும் அலுவலர்கள் அனைவரும் தமிழில் கையொப்பம் இட வேண்டும் என்று ஏன் வெளியிட்டார்கள் என்றால், அமைச்சர் பொன்முடியுடைய செயல், ஆட்சியினுடைய அவலம், மதுவால் ஆங்காங்கே பெண்கள் பாலியல் பலாத்காரம், படுகொலைக்கு ஆளாகின்றனர். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு இடங்களில் ஊழலில் அரசு அலுவலர்கள் சிக்கி தவிக்கிறார்கள். முக்கியமாக ஆட்சியே மதுபான ஊழலில் 1000 கோடி ரூபாய்க்கு மேலாக சிக்கியதாகவும் செய்து வருகிறது. இதுபோன்ற அந்த அசிங்கங்களை மறக்கடிப்பதற்காக இப்பொழுது இந்த தி.மு.க. அரசு இது போன்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறதே தவிர, உண்மையாலுமே தமிழ் மீது பற்று வந்தோ தமிழர்கள் மீது பற்று வந்தோ இந்த அரசாணையை வெளியிடவில்லை. இவர்கள் உண்மையிலேயே அதை செய்திருந்தால், தமிழர் மீது பற்று கொண்டிருந்தால் இவர்கள் இன்றைக்கு ஆட்சிக்கு வரவில்லை. 67இலிருந்து ஆட்சியில் இருக்கிறார்கள். 67இலிருந்து 77 வரைக்கும் இருந்தார்கள். அதன் பிறகு 89, 91 அந்த காலகட்டத்தில் இருந்தார்கள். அதன் பிறகு 96 2001க்கு இடையில் இருந்தார்கள். அதன் பிறகு 2006 2011இல் இருந்தார்கள். இப்படியாக பல முறையில் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதெல்லாம், ஆட்சியின் தொடக்கத்தில் இவருடைய முதல் அதிகாரத்தை பெற்ற போதெல்லாம் இந்த தமிழ் மீது பற்று இல்லாமல் இது போன்ற ஆணையை வெளியிடாமல் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, அவமானம் உச்சத்தில் இருக்கிறது. அதனை மறக்கடிப்பதற்காக இது போன்ற அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். இது இவர்களுடைய செயலின் வழக்கமான ஒன்று, வேற ஒன்றுமில்லை. இவர்கள் தமிழர்கள் மீது தமிழ் மீது பற்று கொண்டவர்கள் அல்ல என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுடைய இந்த செயல் நாடகமாகவே இருக்கிறது, கருதப்படுகிறது. அதனால் இந்த அறிக்கையும் மக்கள் ஏற்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.